எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய ஜோதிலிங்க தலங்களில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் திரிம்பகேஸ்வரர் திருக்கோயில், திரிம்பாக். இத்திருக்கோயில் திரிம்பாக் எனும் நகரில் உள்ள தொன்மையான சிவன் கோவிலாகும். இது மகாராஷ்டிரா மாநிலத்தில் நாசிக் மாவட்டத்தில் நாசிக் நகரிலிருந்து இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்து கடவுளான சிவபெருமானுக்கு அமைக்கப்பெற்ற இத்திருக்கோயில் இந்தியாவில் உள்ள பன்னிரண்டு ஜோதிலிங்க தலங்களுள் ஒன்றாகும். இது இந்தியாவின் மிக நீளமான ஆறான கோதாவரி ஆறு தொடங்கும் இடத்தில் அமையப்பெற்றுள்ளது. இங்குள்ள லிங்கம் பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன் ஆகிய கடவுள்களின் முகங்களுடன் அமைந்திருப்பது ஒரு தனித்துவமான அம்சமாகும். பிற ஜோதிலிங்கங்கள் அனைத்தும் சிவபெருமானையே முக்கிய கடவுளாக கொண்டு அமைந்துள்ளன. பிரம்மகிரி எனப்படும் மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள இத்திருக்கோயில் கருங்கற்களினால் கட்டப்பட்டுள்ளது. இது அழகிய சிற்பங்களுடன் கூடிய கவர்ச்சிகரமான கட்டிடமாக அமைந்துள்ளது. இத்தலத்தின் அமைப்பு. இத்திருக்கோயிலானது கடல் மட்டத்திலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு அடி உயர மலை மீது கருங்கல்லால் கட்டப்பட்டுள்ளது. கோயிலின் நான்கு புறங்களும் உயர்ந்த மதில்களுடனும் அதில் நான்கு வாயில்களைக் கொண்டும் அமைந்துள்ளது. இத்திருக்கோயில் பதினெட்டாம் நூற்றாண்டில் நானா சாஹிப் காலத்தில் கட்டப்பட்டது என்றும் நம்பப்படுகிறது. இத்திருக்கோயிலின் கருவறையின் மேலே வளைப்பு வடிவில் கூம்பமான விமானம் அமைந்துள்ளது. அதன் உச்சியில் தங்கக் கலசமும் சிவபெருமானின் சூலமும் அமையப்பெற்றுள்ளது. இத்திருக்கோயிலின் மூலவர் திரிம்பகேஸ்வரரின் லிங்கத்தில் ஆவுடையார் மட்டுமே உள்ளது. லிங்கம் இருக்க வேண்டிய இடத்தில் உரல் போன்ற ஒரு பள்ளம் உள்ளது. இந்த பள்ளத்தில் மும்மூர்த்திகளை குறிக்கும் மூன்று சிறு லிங்கங்களும் அமையப்பெற்றுள்ளன. இவற்றை பிரம்மா, விஷ்ணு, ருத்திரராக பக்தர்கள் கருதுகின்றனர். நாள்தோறும் இந்த ஆவுடையார் குழி மேல் ஒரு முகம் கொண்ட வெள்ளிக் கவசமோ அல்லது மூன்று முகங்கள் கொண்ட கவசமோ சாற்றப்பட்டு வழிபாடு நடத்தப்படுகிறது.
சிறப்பு நாட்களில் ஐந்து முகம் கொண்ட தங்கக் கவசம் அணிவிக்கப்படுகிறது. சிவபெருமானின் கிரீடம் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மாலை நான்கு மணி முதல் காட்டப்படுகிறது. கோதாவரி ஆற்றின் மூன்று மூலங்கள் பிரம்மகிரி மலையிலிருந்து தோன்றுகின்றன. கோயில் வளாகத்திற்குள் புனிதமான குஷாவர்த்த தீர்த்தம் அமைந்துள்ளது. இது புனித கங்கையின் மறுபிறப்பு புள்ளியாக நம்பப்படும் ஒரு திருக்குளமாகவும் கருதப்படுகிறது. இத்தலத்தின் வரலாறு. முன்னொரு காலத்தில் மரியாதைக்குரிய முனிவரான கௌதம ரிஷி என்பவர் நாசிக் நகருக்கு அருகில் உள்ள ஒரு மலையில் தனது ஆசிரமத்தை நடத்தி வந்தார். கௌதம முனிவர் தற்செயலாக பசுவதை பாவத்தை செய்ததாக ஒரு புராணக் கதையும் உண்டு. இந்த பாவத்திற்கு பரிகாரம் செய்து சிவபெருமானை திருப்திப்படுத்துவதற்காக கடுமையான தவம் புரிகிறார். அவரது பக்தியால் ஈர்க்கப்பட்ட சிவபெருமான் அவர் முன் தோன்ற முனிவரின் வேண்டுகோளின்படி சிவபெருமான் தன்னை பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவபெருமான் என மும்மூர்த்திகளாக வெளிப்படுத்தி இங்கே ஒரு ஜோதிலிங்க வடிவில் நிலை பெற்றார். அந்த தருணத்திலிருந்து இந்த புனித தலம் திரிம்பகேஸ்வரர் திருத்தலம் என்று அழைக்கப்பெறுகிறது. திரிம்பகேஸ்வரர் சிவலிங்கம் ஒரு தனித்துவமான அமைப்பை கொண்டுள்ளது. சிவபிண்டிக்குள் மூன்று கட்டை விரல் வடிவ கோப்பைகளை கொண்டுள்ள இந்த புனித லிங்கம் தொடர்ந்து கோதாவரி நதியின் புனித நீரை வெளியிட்டு வருகிறது. இவ்வாறான அமைப்பு உலகத்திலேயே இத்திருத்தலத்தில் மட்டும்தான் உள்ளது என்றால் அது மிகையாகாது. சிவபுராணத்தின்படி பிரம்மாவும் விஷ்ணுவும் ஒரு காலத்தில் படைப்பில் யார் உயர்ந்தவர்கள் என்பதில் வாக்குவாதம் செய்தனர். அவற்றை சோதிக்க சிவபெருமான் மூன்று உலகங்களையும் முடிவில்லாத ஒளியின் தூணான ஜோதிலிங்கமாக துளைத்தார். விஷ்ணுவும் பிரம்மாவும் பகவான் தூணில் கீழ் நோக்கி மற்றும் மேல் நோக்கி பயணிக்க முடிவு செய்தார்கள். ஒளியின் முடிவை கண்டுபிடிக்க பிரம்மா தான் தான் முடிவை கண்டுபிடித்ததாக பொய் சொல்கிறார். அதே நேரத்தில் விஷ்ணு பகவான் தனது தோல்வியை ஒப்புக்கொள்கிறார். சிவபெருமான் ஒளியின் இரண்டாவது தூணாக தோன்றி இந்த பூ உலகச் சடங்குகளிலிருந்து பிரம்மாவிற்கு இடமில்லை என்றும் நித்தியம் முடியும் வரை விஷ்ணு பகவான் இந்த பூ உலகத்தாரால் வழிபடப்படுவார் என்றும் சபிக்கிறார்.
சிவபெருமான் ஜோதிமயமாக காட்சி தரும் ஜோதிலிங்கம் மிக உயர்ந்த, நம் சிந்தைக்குள் அடங்காத யதார்த்தமாக விளங்குகிறது. இதனால் சிவபெருமான் ஜோதியின் வடிவமாகிய நெருப்பாகத் தோன்றிய இடங்கள்தான் ஜோதிலிங்கத் தலங்கள் என்று அழைக்கப் பெறுகின்றன. இந்து புராணங்களின்படி சிவபெருமானுக்கு அறுபத்தி நான்கு வடிவங்கள் உள்ளன. அவற்றை ஜோதிலிங்கங்களுடன் ஒப்பிட இயலாது. பன்னிரண்டு ஜோதிலிங்க தலங்கள் ஒவ்வொன்றும் சிவபெருமானின் வெவ்வேறு திருநாமத்தை தாங்கி அருட்காட்சி தருகின்றன. இவை ஒவ்வொன்றும் சிவபெருமானின் வெவ்வேறு வெளிப்பாடாகத்தான் கருதப்படுகின்றன. இந்த எல்லா தலங்களிலும் முதன்மை உருவமான சிவபெருமானின் எல்லையற்ற தன்மையான தொடக்கமும் முடிவுமற்ற லிங்க வடிவத்தை மட்டுமே குறிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தலத்தின் சிறப்புகள். திரிம்பகேஸ்வரர் கோயிலின் ஒரு தனித்துவமான அம்சம் கருவறைக்குள் மூன்று லிங்கங்கள் அமைந்திருப்பதுதான். இவை முறையே படைப்பு, பாதுகாப்பு மற்றும் அழிவை உள்ளடக்கிய பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவபெருமான் ஆகிய இந்து மும்மூர்த்திகளை குறிக்கின்றன. இத்திருக்கோயில் பிரம்மகிரி, நீலகிரி மற்றும் களகிரி ஆகிய மூன்று மலைகளுக்கு இடையில் அமையப்பெற்றுள்ளது. இங்குள்ள திருக்குளம் அமிர்தவர்ஷினி என்று அழைக்கப்பெறுகிறது. பில்வ தீர்த்தம், விஸ்வநந்தி தீர்த்தம் மற்றும் முகுந்த தீர்த்தம் ஆகிய மூன்று நீர்நிலைகள் இங்கே அமைந்துள்ளன. மேலும் பல சிறப்பம்சங்களும் இங்கே காணப்படுகின்றன. அவையாவன: நாராயண நாகபலி பூஜை, அதாவது தங்கள் சந்ததியினரின் வாழ்க்கையில் தொந்தரவுகள் அல்லது தடைகளை ஏற்படுத்தக்கூடிய மூதாதையர்களின் ஆன்மாக்களை சாந்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் ஒரு சக்தி வாய்ந்த சடங்காகும். அடுத்து கால சர்ப்பதோஷ நிவாரணம் என்பது கால சர்ப்பதோஷத்தின் தீய விளைவுகளை குறைக்கும் நோக்கில் செய்யப்படும் ஒரு சிறப்பு பூஜையாகும். மற்றும் திரிபிண்டி ஸ்ரத்தா என்பது இறந்த மூதாதையர்களின் ஆன்மாக்களை கௌரவிப்பதற்கும் அவைகளை சாந்தப்படுத்துவதற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு புனிதமான அனுசரிப்பாகும். மேலும் மகா மிருத்யுஞ்சய மந்திர வழிபாடு என்பது மரணத்தை வென்ற சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பண்டைய வேத பாடலான மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தின் ஆழமான உச்சாடனமாகும். பிறப்பு மற்றும் இறப்பு எனும் சுழற்சியிலிருந்து பாதுகாப்பு, சிகிச்சை மற்றும் விடுதலை பெறுவதற்காக பக்தர்கள் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை மீண்டும் மீண்டும் உச்சரிப்பதில் ஈடுபடுகின்றார்கள். நிறைவாக ருத்ராபிஷேகம். இது பக்தர்களின் மனம், உடல் மற்றும் ஆன்மாவை தூய்மைப்படுத்துகிறது, தடைகளை நீக்குகிறது. மேலும் செழிப்பு, ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீக ஞானம் பெற தெய்வீக ஆசீர்வாதங்களை வழங்குகிறது என்றும் நம்பப்படுகிறது. இத்திருத்தலத்தில் கங்காதேவி, ஜாலேஸ்வரர், ராமேஸ்வரர், கௌதமேஸ்வரர், கேதர்நாதர், ராமர், கிருஷ்ண பகவான், பரசுராமர் மற்றும் லக்ஷ்மி நாராயணர் போன்ற பல்வேறு தெய்வங்களின் உருவங்களும் பல மடங்களும் புனிதர்களின் சமாதிகளும் காணப்படுகின்றன. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி திங்கள் பதினாறாம் திகதி மகா சிவராத்திரியின் புனித நாளில் திறக்கப்பட்ட இத்திருக்கோயில் பிரார்த்தனை செய்ய விரும்பும் பக்தர்கள் அனைவருக்கும் தனது திருக்கதவுகளை திறந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. திரிம்பாக் அருள்மிகு ஸ்ரீ திரிம்பகேஸ்வரரை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு ஜோதிலிங்க தலத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.